வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது தேர்தலுக்கு பிறகு வெளியான அதிரடியான சர்வேக்கள், இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய மக்களவை தேர்தல் தமிழகத்தில் மிகவும் பரபரப்பாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து தமிழகமே தமிழகமா இப்படி, அதுவும் இவ்வளோ திட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்களே அப்படி இப்படின்னு ஆச்சரியமடைய செய்த இந்த தேர்தல் பிரச்சாரம் தற்பொழுது பத்தொன்பதுக்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு வந்து முன்னாடி வந்து நிறைய விதமான கணிப்புகள் வெளியாச்சு, கருத்து கணிப்புகள். அதன் பிறகு தேர்தல் முடிந்தது பிறகு கருத்து கணிப்புலேயே வந்து அதிகப்படியாக வெளியாகலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்பது பெருசாக வந்து அங்கங்கே கிடைக்கல அப்படின்றது ஒரு யதார்த்த உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழல்ல பெரும் விதத்தில் வாக்கு சதவீதம் என்பது எங்கு கூடுகிறது, எங்கு அதிகரிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு பார்ட்டியாக ஒரு வியூகத்தில் தான் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஒரு தேர்தல் முடிவு சாதகமாகவும் அமையலாம், பாதகமாகவும் அமையலாம், எப்படி வேணால் அமையலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தும் ஆயினின் இந்த ஒரு தேர்தல் முடிவை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான வந்து தரப்பினர்களும் எதிர்கொண்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு எல்லாருமே வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஒரு சூழலில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் நாற்பது தொகுதின்றாங்க, தி அதிமுக நாங்கள் முப்பது தொகுதி முப்பத்தி மூணு தொகுதின்றாங்க, பாஜக நாங்கள் அனைத்து தொகுதின்றாங்க, நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு தான் மக்களான ஒரு வெற்றியை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மாறி மாறி வெற்றி எங்களுக்கு, உங்களுக்கு, அவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருக்க யாருக்கு தான் அதிகப்படியான ஆதரவும் வெற்றியும் கிடைக்க போகிறது அப்படின்ற பேச்சுக்கள் என்பது முழுபடியாக வந்து பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சூழல்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் தட்டி தூக்க வேண்டும் என்ற ஒரு சூழலில் வந்து அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா கட்சிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மும்முர போட்டி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரிய வரும். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.